நாம் தமிழர் கட்சியில் இருந்து kaliyammal விலகப் போவதாக தகவல்கள் வெளியான நிலையில் யார் வேண்டுமானாலும் கட்சியில் இருந்து விலகிக் கொள்ளலாம் என்று சீமான் தன் கருத்தை பதிவு செய்திருக்கிறார். நாம் தமிழர் கட்சியில் இருந்து தொண்டர்கள், நிர்வாகிகள் அடுத்தடுத்து விலகி திமுக, அதிமுக, தவெக ஆகிய கட்சிகளில் இணைந்து வருகின்றனர். இந்நிலையில் கட்சியின் மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளரும் நாம் தமிழர் கட்சியின் நட்சத்திர வேட்பாளருமான kaliyammal விலகப் போவதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. கடந்த ஆண்டு நவம்பரின் போது kaliyammal குறித்து அவர் ஒரு சின்ன பிசிறு, தட்டிவிட்டால் எல்லாம் சரியாகிவிடும் என்று சீமான் பேசிய ஆடியோ சர்ச்சையை ஏற்படுத்தியது. மக்கள் மத்தியில் kaliyammal, ராஜீவ்காந்தி உள்ளிட்டோர் வளர்ந்து வருவது சீமானால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று கட்சியில் இருந்து விலகியவர்கள் பேசி வந்தனர். இந்நிலையில் தூத்துக்குடி மாவட்டம் மணப்பாடு அருகே தனியார் நிகழ்ச்சியில் kaliyammal பங்கேற்பதாக பத்திரிகையில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அந்த அழைப்பிதழில் kaliyammal பெயருக்கு கீழ் நாம் தமிழர் கட்சியின் பொறுப்பை குறிப்பிடாமல் சமூக செயற்பாட்டாளர் என்றே அச்சடிக்கப்பட்டிருந்தது. கட்சியின் பொறுப்பை தூக்கி எறிந்த kaliyammal நாம் தமிழர் கட்சியில் இருந்து விலகப் போகிறாரா என்று தகவல்கள் காட்டுத்தீ போல பரவி வருகிறது. இதனையடுத்து நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானிடம் கேட்டபோது கட்சியில் இருப்பதும் விலகுவதும் அவரவர் சுதந்திரம் என்று தெரிவித்தார்.
எப்படி
திருச்செந்தூர்ல ஒரு அழைப்பிதழ்ல வந்து சமூக செயல்பாட்டாளர் காளியம்மான்னு போட்டிருக்காங்க. அது நாம் தமிழர்ல இருந்து விலகிட்டாங்களான்னு ஒரு.
அது தெரியல. அது கட்சிக்குள்ள, அந்த கட்சிக்குள்ள முழு சுதந்திரம் இருக்கு. இருந்து இயங்குவதற்கும் விருப்பம் இல்லைன்னா வெளியேறுவதற்கும் முழு சுதந்திரம் இருக்கு. இது ஒரு ஜனநாயக அமைப்பு. தங்கச்சியை நாங்க தான் அன்பா, முதல்ல சமூக செயற்பாட்டாளர் தான் தங்கச்சி இருந்தாங்க. அவங்கள அழைச்சிட்டு வந்தது நான் தான். இன்னைக்கு வந்து அவங்களுக்கு எல்லாருக்குமே எல்லா சுதந்திரம் இருக்கு. இப்ப பக்கத்தில் நிற்கிறவரோட நாளைக்கு வேற ஒரு அமைப்புல போய் சேர்ந்து இயங்கணும்னு தோணுச்சுன்னா அவர் போகலாம்.
தங்கச்சியை நாங்கள் தான் கூட்டிட்டு வந்தோம், போறதா இருந்தா போகட்டும் என்று விரக்தியை வெளிப்படுத்தினார்.
விருப்பம் இல்லைன்னா வெளியேறுவதற்கும் முழு சுதந்திரம் இருக்கு. இது ஒரு ஜனநாயக அமைப்பு. தங்கச்சியை நாங்க தான் அன்பா, முதல்ல சமூக செயற்பாட்டாளர் தான் தங்கச்சி இருந்தாங்க. அவங்கள அழைச்சிட்டு வந்தது நான் தான். இன்னைக்கு வந்து அவங்களுக்கு எல்லாருக்குமே எல்லா சுதந்திரம் இருக்கு. இப்ப பக்கத்தில் நிற்கிறவரோட நாளைக்கு வேற ஒரு அமைப்புல போய் சேர்ந்து இயங்கணும்னு தோணுச்சுன்னா அவர் போகலாம். வரும்போது வாங்க வாங்க வணக்கம், ரொம்ப நன்றின்னு சொல்லுவோம். போறதா இருந்தா போங்க, ரொம்ப ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள்னு சொல்லுவோம். இதுதான் எங்களுடைய கொள்கை.
கட்சியில் இருந்து விலகும் kaliyammal விரைவில் திமுகவில் சேரப்போவதாகவும் கிசுகிசுக்கப்பட்டு வருகிறது. kaliyammal உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் அடுத்தடுத்து விலகப் போவதாக கூறப்பட்ட நிலையில் நாம் தமிழர் கட்சி காலி கூடாரமாகி விடுமோ என்ற பேச்சுக்கள் அரசியல் வட்டாரத்தில் நிலவி வருகிறது.